விவசாயத்திற்கு பேர் போன ஊர் சின்னக்காளிபாளையம், இடுவாய் ஊராட்சிக்கு உட்பட்ட அந்த கிராமத்துல வந்து, ஆனா நிச்சயமா சொல்றேன், இது வரைக்கும் நீங்க சந்திச்ச போராட்டங்களை விட இடுவாய் மக்கள் அப்படிங்கிறவங்க வந்து உணர்வுபூர்வமா விவசாயம் பண்ணக்கூடியவங்க. இன்னைக்கு இடுவாய் மக்களுக்கு பிரச்சனை, நாளைக்கு எந்த கிராமத்துக்கு வேணா பிரச்சனை வரலாம். நான் இருக்கக்கூடிய மங்கள கிராமத்துக்கு பிரச்சனை வரலாம், அது வேலமலை போல, கதர்பூர் கரைப்பூர் போல, செம்மிவளை, இச்சிப்பட்டி, பருவாய், கரடிவாவின்னு எந்த கிராமத்துக்கு வேணா பிரச்சனை போகலாம். ஏன்னா முதலிவடத்துல வந்து இதே மாதிரி தான் சொல்லி வந்தாங்க, முறையா நாங்க பண்ணுவோம், அந்த HDPக்கு லேயர் கீழே போட்டு தண்ணி கீழே வடியாது, சுத்தியும் நாங்க பாதுகாப்பு பண்ணிடுவோம், குப்பை வெளியே போகாது, சுகாதார சீர்கேடாகாது, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். ஆனா இந்த ஊரையே நம்பி இருக்க மக்கள், இந்த மண்ணையே நம்பி இருக்க மக்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள் எங்க போக முடியும்? இந்த மண்ணை நம்பி விவசாயம் பண்ணிட்டு இருக்க மக்கள் எங்க போய் விவசாயம் பண்ண முடியும்? சுடுகாட்டுக்கு தான் போகணும். திருப்பூர் மாநகராட்சியில் வெளியே இருக்கக்கூடிய குப்பைகள் வந்து குப்பை கிடையாது, அது ஒரு விஷம். தொழிற்சாலை கழிவு இருக்கு, மருத்துவ கழிவு இருக்கு, பிளாஸ்டிக் இருக்கு. இதெல்லாம் வணக்கங்க, நான் உங்க மங்கள மகேஷ். ஒரு மாவட்ட நிர்வாகம் சட்ட ஒழுங்கை காப்பாற்ற முடியாமையோ மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாமையோ அவதிப்பட்டதை நம்ம பார்த்துருக்கோம் வரலாற்றுல. ஒரு மாவட்ட நிர்வாகம் ஒரு பொதுமக்களிடையே வரி வசூல் செய்ய முடியாம ஒரு நிதி நெருக்கடியை சந்திச்ச சூழ்நிலையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா ஒரு மாவட்ட நிர்வாகம், ஒரு மாநகராட்சி நிர்வாகம் குப்பையை நிர்வாகம் பண்ண முடியாம சீரழிஞ்சதை பார்த்துருக்கீங்களா? எங்க திருப்பூர் மாவட்டம் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4.5 வருஷம், அதாவது 2021 வந்து திமுக தலைமையில திருப்பூர் மாநகராட்சி கைப்பற்றி இன்னைக்கு வரைக்கும் ஆட்சி செஞ்சுட்டு வராங்க மாவட்டத்தை. 4.5 வருஷமா மெத்தன போக்கா ஆட்சி செஞ்சிருக்காங்க. குப்பை நிர்வாகத்துல ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாம ஒரு அசால்ட்டான ஒரு சூழ்நிலையில வந்து நிர்வாகம் பண்ணதன் விளைவு தற்போது எந்த இடத்துல கொண்டு அந்த குப்பையை கொட்டுறதுன்னு தெரியாம, அந்த குப்பையை எப்படி மேலாண்மை பண்றதுன்னு தெரியாம, அந்த குப்பையை எப்படி தரம் பிரிக்கிறதுன்னு தெரியாம அல்லோல் பட்டுட்டு இருக்காங்க திருப்பூர் மாநகராட்சி. கடந்த சில வருடங்களா வந்து இந்த குப்பை பிரச்சனை வந்து ரொம்ப பூதாகரமா வெடிச்சது. பொங்குவளை அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய பாறைக்குழிகளிலும் காலி இடங்கள்ல அந்த குப்பைகளை கொட்டிட்டு இருந்தாங்க. அங்க இருக்க மக்கள் போராடினாங்க. முதலிவிளை கிராமத்துக்கு போனாங்க, முதலிவிளை பாறைக்குழியில கொட்டினாங்க. அந்த முதலிவிளை மக்கள் போராடினாங்க. கடும் போராட்டம், இவ்வளவோ நெருக்கடி கடையில போராடி அவங்க வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்த வச்சாங்க கோர்ட்டின் தீர்ப்பு மூலியமா. இன்றைக்கு அந்த முதலிவளையத்துல குப்பை கொட்ட முடியாத சூழ்நிலை வந்ததால இதே திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு விவசாயத்திற்கு பேர் போன ஊர் சின்னக்காளிபாளையம், இடுவாய் ஊராட்சிக்கு உட்பட்ட அந்த கிராமத்துல வந்து மாநகராட்சிக்கு சொந்தமான இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து குப்பையை கொட்டி தரம் பிரிச்சு நாங்க வெளியே கொண்டு போய் போறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த கிராமத்துக்குள்ள வந்திருக்காங்க.
இது வரைக்கும் வந்த இடத்தை விட இந்த சின்னக்காளிவளை கிராமம் அப்படிங்கிறது ரொம்பவும் ஒரு பசுமையான இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு கிராமம். கிட்டத்தட்ட 500 ஏக்கருக்கு மேல அங்க விவசாய நிலம் இருக்கு. அன்றாட விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த விவசாய மக்கள். புதினா, கொத்துமல்லி, கீரை வகைகள், காய்கறி வகைகள், வாழை மரம், இந்த மாதிரி நிறைய விவசாயம் அங்க பண்ணிட்டு வராங்க. திருப்பூரை சுத்தியுள்ள நிறைய மாவட்டங்களுக்கு வந்து இந்த ஊர்ல இருக்கக்கூடிய விவசாய பொருட்கள் வந்து அறுவடை செய்யக்கூடிய பொருட்கள் வந்து போகுது. நிலத்தடி நீர் வந்து அவ்வளோ அருமையா இருக்கும் இங்க இந்த கிராமத்துல. ரொம்ப இந்த ஊரே பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை பரவசமா இருக்கும். போனாலே அந்த ரோட்ல வந்து இன்னைக்கு வரைக்கும் திருப்பூர் மாவட்டத்துக்குள்ள பேர் சொல்லக்கூடிய விவசாயம் பண்றது அந்த ஏரியால தான். அப்பேற்பட்ட ஒரு கிராமத்தை ஒரு புதகுழி ஆக்கக்கூடிய திட்டத்தை இன்னைக்கு மாநகராட்சி கையில் எடுத்திருக்கு. அவங்களோட காரணம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லாருமே விரட்டினா நாங்க எங்க தான் போறது, எங்க தான் கொண்டு இந்த திருப்பூர் மாநகராட்சியோட குப்பையை கொட்டுறது அப்படின்றாங்க. அது உங்களோட குறை. நீங்க தான் அந்த குப்பை மேலாண்மைக்கு நீங்க தான் ஒரு தீர்வு கண்டிருக்கணும். நீங்க தான் ஆட்சியில் இருக்கீங்க. நீங்க நினைச்சிருந்தா திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு இது வரைக்கும் பேர் சொல்ற அளவுக்கு எந்த ஒரு குப்பை தரம் பிரித்தல் மையம் கிடையாது. அதாவது பெரிய அளவுல ஒரு 200 கோடி 300 கோடி பட்ஜெட்டை ஒதுக்க சொல்லி நீங்க பார்த்து ரெண்டு மாவட்டத்தோட நிர்வாகிகள் போய் உங்க கட்சியில ஓரியாட்டம் பண்ணா கிடைக்காமையே போயிட போகுது. ஒரு 20 ஏக்கரா 30 ஏக்கரா பிடிச்சி ரெண்டு மாவட்டத்துக்கு சேர்ந்து ஒரு மறுசுழற்சி மையமோ இல்ல பயோ கிளாஸ் பிளான்ட்டோ பெரிய லெவல்ல கொண்டு வர வேண்டியதானே. அதை விட்டு போட்டு ஒவ்வொரு கிராம மக்களா வந்து நீங்க புதகுழியில தள்ளுற வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா நிச்சயமா சொல்றேன், இது வரைக்கும் நீங்க சந்திச்ச போராட்டங்களை விட இடுவாய் மக்கள் அப்படிங்கிறவங்க வந்து உணர்வுபூர்வமா விவசாயம் பண்ணக்கூடியவங்க. இன்னைக்கு அவங்க வாழ்வாதாரத்தை காப்பாத்துறதை விட அந்த விவசாயத்தை காப்பாத்துறோம்னு கீழ இறங்கி போராடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2500 குடும்பங்களுக்கு மேல அங்க சுற்று வட்டாரத்தில் இருக்காங்க. அந்த சின்னக்காளி வளத்தை சுத்தியும் எம்ஜிஆர் நகர் இருக்கு, அண்ணாமலை கார்டன் இருக்கு, இந்த மாதிரி பல குடியிருப்பு பகுதிகள் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி அவங்க சொல்ற ஒரு விஷயம், இந்த குடியிருப்பு பகுதிகளை சுகாதார சீர்கேடாகும், நோய்களுக்கு உட்படுவோம் அப்படின்ற தாண்டி எங்க நிலத்தடி நீர் பாதிச்சிடக்கூடாது. ஏன்னா முதலி வளத்துல வந்து இதே மாதிரிதான் சொல்லி வந்தாங்க. கோர்ட் ஆர்டர் கீட் ஆர்டர் எதுவுமே கிடையாது. எங்கேயாவது கோர்ட் ஆர்டர் இருக்கு. முதலிவளை கிராமத்துல குப்பை ஓட்டுறதுக்கு வரும்போது முறையா நாங்க பண்ணுவோம். அந்த HDPக்கு லேயர் கீழே போட்டு தண்ணி கீழே வடியாது, சுத்தியும் நாங்க பாதுகாப்பு பண்ணிடுவோம், குப்பை வெளியே போகாது, சுகாதார சீர்கேடாகாது, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம், முறையா பண்றேன்னு சொல்லி தான் அங்க உள்ள போனாங்க. ஆனா என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே அவங்க கரெக்டா ஃபாலோ பண்ண கிடையாது. ஒரு 200 மீட்டருக்குள்ள இருக்க தோட்டத்துல போய் கிணத்துல பாத்தீங்கன்னா அந்த ஊத்துல வரக்கூடிய தண்ணி கருகருன்னு பிங்க் கலர்ல இப்படி கலர் கலரா வர ஆரம்பிச்சிருச்சு. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த இடத்துக்கு வந்து அந்த நீரையும் அந்த காற்றையும் செக் பண்ணி பார்த்தாங்க. ரொம்பவே ஒரு சிக்கலான நிலைமையில் இருக்குதுன்னு கோர்ட்ல ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அங்க தடை வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இடுவாய் தேடி வந்திருக்காங்க. இந்த முதலி வளையத்துக்கு ஏற்பட்ட நிலைமை தான் இன்னும் சில காலங்களுக்கு அப்புறம் இடுவாய்க்கு ஏற்பட போகுது, அந்த சின்னக்காளிவளை மக்களுக்கு ஏற்பட போகுது.
பெருசாலாம் கிடையாதுங்க. ஒரு நாளைக்கு 700 டன் குப்பை வந்து வெளியேற்றுறாங்க மாநகராட்சியிலேருந்து, திருப்பூர் மாநகராட்சியில. அந்த 9.2 ஏக்கரா வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க, அங்கதான் கொட்ட போறேன்னு, அங்க தரம் பிரிக்க போறேன்னு. ஒரு மாசம் குப்பை அங்க தேங்கிச்சுனாலே முடிஞ்சுது, ஒண்ணுமே பண்ண முடியாது. டெய்லி வர்ற குப்பையை ரொட்டேஷன் பண்ணி அவங்க தரம் பிரிச்சு கொண்டு வரக்கான கெப்பாசிட்டி கிடையாது. அப்படி இருக்கப்போ அது திருப்பூர் மாநகராட்சியில் வெளியேறக்கூடிய குப்பைகள் வந்து குப்பை கிடையாது, அது ஒரு விஷம். உங்களுக்கு தொழிற்சாலை கழிவு இருக்கு, மருத்துவ கழிவு இருக்கு, பிளாஸ்டிக் இருக்கு, இதெல்லாம் சேர்ந்து அதை ஒரு மாசம் ஒன்றரை மாசம் எடுக்காம விட்டுறாங்க. அந்த பாக்ஸ்லயே ஊறி கிடக்குது. அந்த ஒரு மாசம் ஊறி போன அந்த கழிவெல்லாம் கொண்டு வந்து இங்க போடும்போது அது விஷமா தானே மாறும். அந்த விஷத்தை இந்த மண்ணில் கொண்டு வந்து கொட்டிடுறாங்க ஈஸியா. திருப்பூர் மாநகராட்சிக்குள்ள இருக்கிற மக்கள் பாத்தீங்கன்னா எங்கெங்கேயோ இருந்து வந்திருக்காங்க. அத்தனை மாவட்டங்கள்ல இருந்து வந்து வேலை செய்யறாங்க. மதுரை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஆத்தூர், இந்த மாதிரி எல்லா ஏரியால இருந்து வந்து வேலை செய்யறாங்க. ஏன் இந்தியால இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்கள் இருக்க மக்களும் இங்க தங்கி வேலை செய்யறாங்க. வட இந்தியர்கள்லாம் எல்லாருமே தங்கி வேலை செய்யறாங்க. அப்ப அத்தனை பேரும் பயன்படுத்தக்கூடிய குப்பை எல்லாமே வந்து இந்த மண்ணுலதான் நச்சா உழுகுது. இந்த மண்ணு தான் கெடுது, இந்த நீர் தான் கெடுது, இந்த காற்று தான் கெடுது. ஆனா இதெல்லாம் கெட்டு முடிச்சதுக்கு அப்புறம் திருப்பூருங்கிறது வாழ்றதுக்கே தகுதி இல்லாத ஊருன்னு சொன்னதுக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய வெளியிருந்து வந்து பொழைச்சிக்கிட்டு இருக்க மக்கள் எல்லாம் வந்து அவங்க சொந்த ஊருக்கு போயிருவாங்க, சொந்த மாநிலங்களுக்கு போயிருவாங்க, அவங்க வந்து நிம்மதியான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு போயிருவாங்க. ஆனா இந்த ஊரையே நம்பி இருக்க மக்கள், இந்த மண்ணையே நம்பி இருக்க மக்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள் எங்க போக முடியும்? இந்த மண்ணை நம்பி விவசாயம் பண்ணிட்டு இருக்க மக்கள் எங்க போய் விவசாயம் பண்ண முடியும்? சுடுகாட்டுக்கு தான் போகணும். இங்க வந்து தங்குற எல்லாரும் குப்பையை போட்டுட்டு குப்பை ஒரு குப்பை மேடா திருப்பூரை மாத்திட்டு வெளியே போயிருவீங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்கள் எங்க போய் வாழ்றது? இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு மாநகராட்சி கண்டுதான் ஆகணும். அதை விட்டு போட்டு ஒவ்வொரு பாறைக்குழியும் ஒவ்வொரு கிராமத்தையும் போய் குப்பையை நப்பற ஒரு வேலையை வந்து மாநகராட்சி பண்ணிட்டு இருந்தா எப்படிதான் இதுக்கு நிரந்தர தீர்வு நீங்க காண்பீங்க? ஒரு திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிட்டு, சரி இது அரசியலுக்குள்ள நான் போக விரும்பல. இதுல மேயர் தினேஷ்குமார் அவர்களுடைய தவறோ இல்ல திமுகவை சேர்ந்த கவுன்சிலர்களின் தவறோ நான் சொல்ல வரல. இது பொதுவான ஒரு பிரச்சனை, எல்லாரும் சேர்ந்துதான் இதுக்கு தீர்வு காணணும். ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினீங்களா நீங்க இது வரைக்கும் மாநகராட்சி சார்பா? ஒரு மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை கட்சியும் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை பண்ணி அத்தனை கட்சியினோட தலைவர்கள் சார்பா ஒரு அரசாங்க மாநில அரசு கிட்ட ஒரு கோரிக்கை வச்சு ஒரு நிதியை வாங்கி சட்டு புட்டுன்னு ஒரு மறுசுழற்சி மையமோ ஒரு பயோ கிளாஸ் பிளான்ட்டோ பெரிய லெவல்ல கொண்டு வந்து இதற்கான நிரந்தர தீர்வை காண்றதுக்கு ஏதாவது வழி பண்றீங்களா? கிடையாது. இன்னொரு 8 மாசம் ஒரு 10 மாசம் உங்க ஆட்சி காலம் இருக்கு. அது முடியிற வரைக்கும் எப்படியாவது கொண்டு எவனாவது தோட்டத்துல எவனாவது ஊர்ல கொண்டு கொட்டிடலாம் குப்பைய. அது கொட்டினதுக்கு அப்புறம் எவனோ என்னவோ செத்துட்டு போறான். நம்ம ஆட்சி அந்த விட்டு அந்த போயாச்சு, மேயர் போஸ்டிங் விட்டு அந்த போயாச்சு, கவுன்சிலர் போஸ்டிங் விட்டு அந்த போயாச்சுன்னா எவனோ செத்துட்டு போறான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா எங்க போய் முடிய போகுது இதெல்லாம்? முந்தா நேத்து பொங்குவளைய மக்களுக்கு பிரச்சனை, நேத்து முதலிய மக்களுக்கு பிரச்சனை, இன்னைக்கு இடுவாய் மக்களுக்கு பிரச்சனை, நாளைக்கு எந்த கிராமத்துக்கு வேணா பிரச்சனை வரலாம். நான் இருக்கக்கூடிய மங்கள கிராமத்துக்கு பிரச்சனை வரலாம், அது வேலம்பாளையம் போலாம், கதர்பூர் கரைப்பூர் போலாம், செம்மிவளை, இச்சிப்பட்டி, பருவாய், கரடிவாவின்னு எந்த கிராமத்துக்கு வேணா பிரச்சனை போலாம். ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஒவ்வொரு பாறைக்குழி விட்டா இன்னொரு பாறைக்குழிக்கு இந்த பிரச்சனை போகும். நிரந்தர தீர்வு எப்படி கிடைக்கும்? சத்தியமா கிடைக்காது. நிரந்தர தீர்வை நோக்கி இந்த மாநகராட்சி போற மாதிரியே தெரியல.
மக்களை எப்படி ஒடுக்கலாம், ஒரு கருத்து சொல்றவங்களை எப்படி ஆஃப் பண்ணலாம், அதுல தான் குறி இருக்காங்களே வழிய நிரந்தர தீர்வு காண்றதுக்கு வழியே கிடையாது. ஆனா ஒண்ணு மட்டும் நான் சொல்லிக்கிறேன், நிச்சயமா சொல்றேன், இடுவாய் கிராமம், இந்த சின்னக்காளிவளை கிராமம் அப்படிங்கிறது உண்மையாலுமே விவசாயத்துக்கு பேர் போன ஒரு ஊரு. தயவு செஞ்சு இந்த விவசாயத்தை அழிச்சிடாதீங்க. அங்க வாழக்கூடிய மக்களோட வாழ்வாதாரத்தை நீங்க அழிச்சிடாதீங்க. அது அந்த விவசாயத்தை அழிக்கிறதும் அந்த ஊரை கெடுக்கிறதும் அந்த மக்கள் நீங்க கொல்றதும் ஒண்ணுதான். அந்த ஊரை கெடுக்கிறதுக்கும் அந்த விவசாயத்தை கெடுக்கிறதுக்கு பதிலா நீங்க மக்களையே கெடுத்து கொண்டுட்டு போயிடலாம். அந்த மாதிரிதான் இப்ப அந்த மக்கள், பகுதி மக்கள் வந்து ஃபீல் பண்றாங்க. இந்த ஒரு வார காலமா அவங்க கூட நான் பயணிச்சுட்டு இருக்கேன். உண்மையாலுமே உணர்வுபூர்வமா அவங்க சொல்ற ஒரே விஷயம், இங்க இருக்க நிலமும் காத்தும் கெட்டுருச்சுன்னா நாங்க எதுக்கு இங்க வாழணும், நாங்க இது எங்க உயிரே போனாலும் பரவாயில்ல, நாங்க வரக்கூட மாட்டோம்னு சொல்றாங்க. மக்களோட போராட்டம் தீவிரம் அடையிறதுக்கு முன்னாடி இந்த கோர்ட் ஆர்டர் எல்லாத்தையுமே தாண்டி நீதிமன்றமா இருக்கட்டும், அரசாங்கமா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், எல்லாமே வந்து மக்களோட நலனுக்காக உருவாக்கப்பட்டது. மக்கள் மத்தியில ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு எல்லா நிர்வாகமும் சேர்ந்து இதை வந்து தடுத்து நிறுத்தி இந்த பகுதி மக்களுக்கு ஒரு டேமேஜ் இல்லாத ஒரு லைஃபை கிரியேட் பண்ணி கொடுக்கணும். இந்த விஷயத்தை வந்து தவிர்க்கணும். இதுக்கு நிரந்தர தீர்வு, இந்த குப்பை மேலாண்மைக்கு நிரந்தர தீர்வு என்னங்கிறத ஆராய்ஞ்சு அதுக்கான வேலைகள்ல திருப்பூர் மாநகராட்சி ஈடுபடணும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு, இடுவாய் மக்களின் சார்பாகவும் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிராம ஊராட்சி மக்களின் சார்பாகவும் உங்களை பணிவன்பாக கேட்டுக்கிட்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.